ஹலோ எவ்ரி ஒன், லைஃப்பில் ஓவரான ஸ்ட்ரெஸ்ஸு இல்லை டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இல்லை trauma னால நீங்கள் சஃபர் ஆகிட்ருக்கீங்க அப்படின்னா இது எல்லாத்துலேருந்தும் நீங்கள் முழுமையாக வெளியில் வரணும்னா self love கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் inner child healing. உங்கள் இன்னர் சைல்டை ஹீல் பண்ணுறதே உங்களோட self love தான். இன்னர் சைல்டு ஹீலிங்கோட ரிலேட்டடான இன்னொரு டெக்னிக் பார்த்திங்கன்னா shadow technique. இது நம்மளோட டார்க் சைடை ஃபேஸ் பண்ணி அதை ஹீல் பண்ணுறது மூலமாக முழுமையாக ஆங்ஸைட்டி, trauma, டிப்ரெஷன்லேருந்து வெளிவர முடியும் அப்படிங்கிறத Carl jung அப்படிங்கிற ஸ்விஸ் சைக்காலஜிஸ்ட், ஸ்விஸ் சைக்கோதெரபிஸ்ட் அவர் மைண்ட் ரிலேட்டடாக நிறைய ரிசர்ச்சஸ் நடத்தி இதை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இவர் மெயினாக இன்சிஸ்ட் பண்ணுற ஒரு விஷயம் அப்படின்னா ஷேடோ, நம்மளோட டார்க் சைடு அப்படின்னு சொல்கிறாரு.
நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு நெகட்டிவ் சைடு இருக்கும். அதை தான் டார்க் சைடு இல்லை ஷேடோ அப்படின்னு Carl jung சொல்கிறார்.
நம்மளோட பாஸ்ட் இன்சிடென்ட்ஸ்னால இல்லை trauma னால நமக்குள்ள ஏற்பட்ட சில விஷயங்கள், ஏற்பட்ட காயங்கள், ஏற்பட்ட மாற்றங்கள், அதிகமாக கோபப்படுறது, பொறாமைப்படுறது, இது எல்லாமே நம்ம வெளியில் சொல்கிறதுக்கே கூச்சப்படுவோம். அதிகமாக நான் கோவப்படுறேன், அதிகமாக நான் பொறாமைப்படுறேன் அப்படிங்கிறது நமக்கே நம்மளை பார்க்குறப்போ ஒரு இன்கன்வீனியண்ட்டாக இருக்கும், அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதை நம்ம எப்பயுமே வெளிப்படுத்திக்க மாட்டோம், நம்மளை நம்ம அந்த மாதிரி காமிச்சிக்கவே மாட்டோம். கோபம், பொறாமை இதெல்லாம் வெளிப்படும், நம்மக்கிட்ட இருந்த அடிக்கடி வெளிப்பட்டுட்டு தான் இருக்கும். ஆனால் நம்ம அந்த மாதிரி நம்மளை அடையாளப்படுத்திக்க மாட்டோம், நம்மளை நம்ம அந்த இடத்துல வச்சு யோசிச்சு பார்க்கவே மாட்டோம். ஸோ அதை தான் அவர் டார்க் சைடு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நம்ம இந்த மாதிரி நம்மளை ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம், நம்மளோட டார்க் சைடை நம்ம நோட்டீஸ் பண்ணுறதில்ல, ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல. self love அப்படிங்கிறது முழுமையாக நம்மளை ஏற்றுக்கிறது, நம்மளோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இது ரெண்டையும் முழுமையாக ஏற்றுக்கிறது தான் self love. பட் இந்த டார்க் சைடை நம்ம எப்போவுமே ரிஜெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களோட ஒரு பாதியவே நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, உங்களோட ஒரு செல்ஃப், ஒரு பார்ட் ஆஃப் your செல்ஃபை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ அது என்ன பண்ணுன்னா, உங்களோட trauma லேருந்து நீங்கள் ஹீல் ஆக முடியாமல் அது இன்னும் அதை மேலே ஒஸ்டாக்கிட்டே இருக்கும். உங்களோட டார்க் சைட்லேருந்து உங்களை அந்த மாதிரி அடையாளப்படுத்திக்க கூடாதுன்னு சொல்லி அதுலேருந்து நீங்கள் விலகி ஓடிக்கிட்டே இருக்கீங்க. திரும்பி நின்று எதிர்த்து எதிர்த்து உங்களோட டார்க் சைடை ஃபேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு அர்த்தம் என்னென்னா, நீங்கள் அவேர்னஸ் கொண்டு வரணும்னு அர்த்தம். அவேர்னஸ் அப்படின்னா விழிப்புணர்வு. உங்களை நீங்களே கவனிக்கிறது, உங்களுக்கு என்ன மாதிரி எண்ணங்கள் வருது, எந்த மாதிரி தாட்ஸ் வருது, அதுக்காக கில்ட்டியாவோ ஷேமாவோ ஃபீல் பண்ணாமல் அதை முழுமையாக ஏற்றுக்கோங்க. அதுதான் நீங்கள் உண்மையாகவே நீங்கள் அப்படி தான் இருக்கீங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
இது எல்லாமே ஏதோ ஒரு பாஸ்ட் இன்சிடெண்ட் இல்லை ஒரு பாஸ்ட் ஹர்ட் இல்லை சம் trauma னால உங்களுக்குள்ளே ஏற்பட்டிருக்குங்கிறத நீங்கள் உங்களுக்குள்ளே அக்னாலேஜ் பண்ணுங்கள். இதை நீங்கள் இன்னொருத்தவங்க வந்து ஓகே உனக்குள்ளே இதெல்லாம் இதனால தான் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி உங்களை அக்னாலேஜ் பண்ணணும்னு நீங்கள் ஏங்கிட்டு இருப்பீங்க. பட் நீங்களே உங்களை நீங்கள் அக்னாலேஜ் பண்ணணும். அதுதான் self love. இது எல்லாமே ஏதோ ஒரு இன்சிடென்ட்னால உங்களுக்குள்ளே வந்துருச்சு. இது எல்லாமே சப்ரஸ்டு இமோஷன்ஸாக உங்களுக்குள்ளே ட்ராப் ஆகிருக்கு. மைண்ட் லெவலில் மட்டும் இல்லாமல் இது பாடியிலையும் உங்களுக்குள்ளே இந்த எமோஷன்ஸ் ட்ராப் ஆகி உங்களை அஃபெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இதனால தான் குரோனிக் இல்னஸ் இந்த மாதிரி நிறைய டிசீசஸ்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. இதுலேருந்து முழுமையாக நீங்கள் வெளியில் வரணும்னா அதை ஏற்றுக்கணும். உங்களுக்குள்ள அதிகமான இரிட்டேஷனை ஏற்படுத்தி இந்த எமோஷன்ஸ் எல்லாம் சப்ரஸ்டாக உள்ளே இருந்து அடிக்கடி உங்களுக்குள்ள ஒரு எரிச்சல் உணர்வை கொடுக்குது. அதனால அதிகமாக கோவத்தை தூண்டுறது. உங்களை விட யாராவது நல்லா இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அது ஏக்கம் உங்ககிட்ட ஒரு பொறாமையாக மாறுது. உங்களுக்குள்ள நீங்களே இதை அக்னாலேஜ் பண்ணுங்க. இது எல்லாமே பழைய இன்சிடென்ட்ஸ்னாலையும் சில காயங்கள் ஏற்பட்டிருக்கிறதுனாலையும் உங்களுக்குள்ள இந்த மாதிரி எமோஷன்ஸ் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்லி உங்களுக்குள்ள தட்டி கொடுங்க. ஸோ இந்த நிமிஷம் உங்களுக்குள்ள ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். ஆனால் இந்த எமோஷன்ஸ் எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் உங்களை உயர்த்தி கொண்டு போகிறதோ இல்லை உங்களுக்கு பயன்பட போகிறதோ கிடையாது. பாசிட்டிவ் எமோஷன்ஸ் மட்டும்தான் பாசிட்டிவ் அவுட்புட் கொடுக்கும். அதே மாதிரி இந்த negative emotions எல்லாம் உங்களுக்குள்ள அதிகமான காயத்தை திரும்ப திரும்ப ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும்.
இன்னர் சைல்டு மூலமாக உங்களுக்கு அன்பு கொடுக்கறதுனால மட்டும் இல்லாமல் உங்களோட டார்க் சைடையும் நீங்கள் சரி பண்ணுறது மூலமாக உங்களோட trauma லேருந்து நீங்கள் முழுமையாக வெளியில் வர முடியும். அதற்கு நீங்கள் முழுமையாக அவேர்னஸ் கொண்டு வரணும். உங்களை நீங்களே கவனிக்க ஆரம்பிக்கணும். உங்களுக்குள்ள அவேர்னஸ் கொண்டு வரது மூலமாக எந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் எந்த மாதிரி negative emotions உங்களுக்குள்ளே வருது, எந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் பாசிட்டிவ் எமோஷன்ஸ் வருது அப்படிங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியும். எந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் உங்களுக்குள்ள நெகட்டிவ் எமோஷன்ஸை ஏற்படுத்துது, எந்த மாதிரி தாட்ஸ் உங்களுக்குள்ள நெகட்டிவ் எமோஷன்ஸை ஏற்படுத்துறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதுதான் உங்களோட ட்ரிகர்ஸ். அந்த ட்ரிகர்ஸை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறது மூலமாக அந்த ட்ரிகர்ஸ் வர்றப்போலாம் உங்களுக்கு இந்த மாதிரி எமோஷன்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். உங்களோட ட்ரிகர்ஸ் எதெல்லாம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த சுச்சுவேஷன்ஸ்க்கு எப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணுவீங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் நெகட்டிவ் எமோஷன்ஸை வெளிப்படுத்துகிற இன்டென்சிட்டி குறைய ஆரம்பிக்கும். உங்களோட ட்ரிகர்ஸை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டாலே நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ணுற அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸை வெளிப்படுத்துகிற இன்டென்சிட்டி குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த negative emotions வெளிப்படுற இன்டென்சிட்டி, அந்த ஃப்ரீக்வன்சி அது குறைய ஆரம்பிக்கிறத உங்களால் நோட்டீஸ் பண்ண முடியும். அந்த ட்ரிகர்ஸ் உங்களுக்குள்ள நெகட்டிவ் எமோஷன்ஸை தூண்டுற டைம்லலாம் calming technique, grounding techniques, mindfulness மாதிரி ப்ராக்டிஸ்லாம் பண்ணுங்கள். மைண்ட் லெவலில் ஹீல் ஆகிறது மட்டும் இல்லாமல் trauma வோட எஃபெக்ட் பாடியிலையும் இருக்கிறனால நீங்கள் உடல் நிலையிலையும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணணும். சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஹெல்த்தியான ஃபுட் ஹேபிட்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள்.
Carl jungஓட shadow technique ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக். ஸோ இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்குள்ள நிறையா சேஞ்சஸ் வரும். இன்றைக்கி நிறைய பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வர ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்லேருந்து எல்லாரும் ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் இல்லை trauma னால சஃபர் ஆகிட்டு இருக்காங்க. மனநோய், ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கொடிய நோய் தான். இதுலேருந்து வெளியே வர முடியாத அளவுக்கு ஒரு நெகட்டிவ் பேட்டர்னுக்குள்ளே நம்ம மாட்டிக்கிறோம். ஸோ இதுலேருந்து வெளியில் வர்றதே கஷ்டம் நினச்சி ஏங்குறவங்களுக்கு நான் நிறைய healing டெக்னிக்ஸ், சக்ஸஸ்ஃபுல்லான healing டெக்னிக்ஸை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதான் என்னோட மோட்டிவ். இந்த மனநோய், இந்த டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால லைஃப் லாங் நம்ம சஃபர் ஆகணும்னு நினச்சி எவ்வளவோ பேர் ஏங்கிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, உங்களோட மைண்டை உங்களால் ரீப்ரோக்ராம் பண்ணி உங்களால் ஈஸியாக வெளியில் வர முடியும். எந்த ப்ராக்டிஸாக இருந்தாலும் நீங்கள் கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்குள்ளே ரீப்ரோக்ராம் ஆகிடும். ஸோ உங்களால் ஈஸியாக உங்கள் பிரெயினை ப்ரோக்ராம் ரீப்ரோக்ராம் பண்ணி வெளியில் வர முடியும். என்னோடய வீடியோஸ் மூலமாக depression, anxiety, stress, trauma, chronic illness மூலமாக சஃபர் ஆகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிறது தான் என்னோட சேனலோட மோட்டிவ். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட இந்த எஃபர்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you everyone. Bye bye.